கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 10/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்தசி. பிற்பகல் 12 மணி 26 நிமிடங்கள் வரை, பின் பௌர்ணமி. அனுச நட்சத்திரம் மாலை 6 மணி 59 நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் 47.55 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று பௌர்ணமி. இன்று காஞ்சி குமரக்கோட்டம் முருகப்பெருமான் திருக்கல்யாணம், குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் பவனி, சோழவந்தான் ஸ்ரீ ஜனகமாரியம்மன் பால்குட காட்சி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரியின் நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6 மணி 59 நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி பௌர்ணமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 52 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 0 நாளிகை 46 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஜெயம், ரிஷபம் பிரீதி, மிதுனம் புகழ், கடகம் அமைதி, சிம்மம் சுகம், கன்னி சோர்வு, துலாம் ஆக்கம், விருச்சகம் உயர்வு, தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் மறதி, மீனம் லாபம்.